கரங்களிலே கோலத்தில் எல்மான குலதம்மா, கோலத்தில் எல்மான குலந்ததம்மா, அந்த குங்கும கண்ணீரில் கலந்ததம்மா. ஏன் எனக்கு இந்த நிலை?
இந்த பார்த்தாயா, தேவலோகம் வந்து அடித்து விட்டோம். தேவேந்திரனை பார்க்க வேண்டும், அவனை விடவே கூடாது. அடே தேவேந்திரா,
டாய் காவல், ஓடி வாடா ஓடி வாடா.
நிஜமா?
நேற்றைய தினம் அரம்பா தவறு செய்து விட்டாள் என்று அவளுக்கு சாபத்தை கொடுத்து என்னை விட்டு பிரித்து விட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமா, பேசி விட்டாய்.
இருப்பினும் என் மனம் அமைதி கொள்ளவில்லையடா. ஏனென்றால் என்னோடு இருந்து என்னோடு கலர்ந்து
ஆ,
அவள் மனமகிழ்ந்தவள். ஆனால் இன்று என்னை விட்டு பிரிந்து விட்டால் எனக்கோ மன வருத்தமாக இருக்கின்றது.
வருத்தமா இருக்கிறது.
ஆகையால் நான் அமைதி கொள்ள வேண்டும். அமைதிக்கு பங்கம் வராமல் நீ காவல் புரிய வேண்டும். ஆகட்டும். வா வா வா.
ஏய் காவலா, ஏய் வாடா. இத பார்த்தாயா?
நிஜமா? ஆ,
ஏய், ஆண்டொரு நேரத்தில் அன்னை உரைத்தார், தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆமா,
இங்க படுக்க போறேன்டா.
தேவ இந்திரனை சந்தித்து அவன் கரத்தில் இருக்கின்றது
சந்திக்க வேண்டும்.
என்னாச்சு?
மணிமூடி,
மணிமுடி
அவன் கரத்தில் இருக்கின்ற மணிமுடி, அவன் கரத்தில் இருக்கின்ற வஜ்ராயுதத்தை பெற்று சென்றான்.
விடக்கூடாது. ஆமா,
இப்போது அவனை விடக்கூடாது. அந்த தேவேந்திரன் எங்க பாரா.
விடக்கூடாது. தெரியுமா? அதோ அனுக்கிறேன். ஆ, அதோ அதோ
ஏய் தேவேந்திரா,
வந்து கூப்பிடு.
அடே தேவேந்திரா,
ரெண்டாம் தரம்.
ரெண்டாம் தரமா மூணாம் தரமா?
அடே தேவேந்திரா,
டாய் டாய் டாய், துறந்த வீட்டிலே ஏதோ நுழைந்தது போல கஜிக்கின்றாயே, யார் ராணி?
ஏய் தேவேந்திரா, நான் யார் என்று தெரியவில்லை. அதான் தெரிகின்றத விந்திய தேசம். அந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசுர தம்பி தனரதாசுரன்
தனரதாசூரன் தேவலோகம் வர காரணம்
தேவலோகம் வர காரணமா என் அண்ணன் உரைத்தார். உன் கரத்தில் இருக்கின்றது வஜ்ராயுதம், கரத்தில் இருக்கின்றது மணிமுடி, அது இரு இருக்கும் இருளும்
வஜ்ராயுதம், இரண்டையும் பெற்றுச் செல்ல வந்தாய். அட படுவாவி, அதோ திரும்பி பார், மலை போல் காட்சியளிக்கின்றது எலும்பு கூடானது. எப்படி தெரியுமா? உன்னை போல அரக்கர்கள் இந்த மணிமுடி மீதும் என் கரத்திலே இருக்கக்கூடிய வஜ்ராயுதத்தின் மீதும் ஆசைப்பட்டு வந்தவர்கள் தான் இறந்து எலும்பு கூடாக இருக்கின்றார்கள். அதை போல் நீயும் இறக்க வேண்டாம். ஆமாண்டா.
நான் இறந்துருவனா? அடே மடியா, வீணாக பேசினால் இப்போதே நீ இறந்து விடுவாய்.
நான் ஒழுங்கா சொல்ல ஒழுங்கா கேளு. என் பாதத்தில் விழுந்து உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
அட பாவி. டேய் டேய்,
இல்லைன்னா வச்சுக்க, அந்த மலையில நீ ஒரு ஆளா போய் போய் சேர்ந்துருவேன்.
நானே அட பாவி, டேய், உங்களுக்கும் எங்களுக்கும் தீராத பகை எப்படி வந்தது? ஒரு நேரத்திலே மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பாகவும் கயிற்றையா கொன்று, டேய், தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் ஒருபுறமும் மாறி மாறி கடைந்தோம் திருப்பார் கடலை.
யார்
அப்படி மாறி கடையும் நேரத்திலே அதிலிருந்து கிடைத்ததோ
யாரு தெரியல.
எப்படி அமிலம். அந்த அமிலத்தை நாங்கள் ஒருவர்களே ஆண்டவனுடைய அருளால் உன்றுவிட்டோம். அப்படி உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அன்று முதல் இன்று வரை தேவர்கள் மீது பகை கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி அந்த பகையை இன்றே முடித்து விடுகின்றேன்.
வாடா பார்ப்போம்.
அட பல நாள் பகை இன்றே முடித்திட, பல நாள் பகை இன்றே முடித்திட. பாரினிலே உனக்கும் எனக்கும்
பலநாள் பகை இன்றே முடிந்திட பாரினிலே உனக்கும் எனக்கும்
மூலத்தனமான மூடா முடிவில் என்னோடு போடா.
மூலத்தலமானே மூடா முடிவில் என்னோடு போடா.
டேய் டேய், வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா.
நீ வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா.
இல்லை என்றால் ஓடி போடா.
என்றால் ஓடி போடா.
ஆகட்டுமா? ஓடியா ஓடி ஓடி ஓடியா. ஓ அழிந்து வா. ஏய் வா இப்படி.
ஓடி விட்டான்.
சரியா ஓய்ஞ்சிட்டான்டா.
உன் மணி
ஏய், மணிமுடி ஆசைப்பட்டு இப்படி வந்தவர்கள் தான் எல்லோரும் இறந்து போகின்றார்கள்.
ஆமா,
ஏய், இந்த செய்தியை கேட்டு அவனுடைய அண்ணன் வீரபத்ராசூரன் வந்தாலும் வருவான்.
ஆமா, வீரபத்ராசூரன்.
காவலிலே ஜாக்கிரதையாக இரு.
ஜாக்கெட்.
புறப்படு.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அணிந்த.